இது மனிதனுடைய சுபாவம் அவன் தனக்கும் தன் எல்லத்தாருக்கும் அளவற்ற சுகம் கிடைக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறான் இக்காரணத்தினால் தான் விடுபட எண்ணுகிறோம் வாழ்வில் சுகத்தையும் இன்பத்தையும் அதிகரிக்க எண்ணுகிறோம் தாம் தம்முடைய வாழ்வை பற்றி எண்ணி பாருங்கள் இது சத்தியம்தானே மனிதன் வாரிசுகளுக்காக எப்போதும் சுகத்தை வாரி வழங்குவதற்கு முயல்கிறான் ஆனால் தாம் யோசித்ததுண்டா நிம்மதியை பெறுவதனால் மட்டும் பலன் என்ன கிடைக்கும் சுகத்தினை வாழ்வினில் அடைவதால் மட்டும் ஒருவர் வாழ்வு எவ்வாறு சிறக்கும் கடின காரியம் செய்யும் போதே உடல் வலுப்பெறுகிறது புத்தியானது சிக்கலான சூழல் பற்றி ஆலோசிக்கும் தெளிவு பிறக்கிறது இது அனைவருக்கும் உள்ள அனுபவம் ஆனால் ஒன்றை மறக்கின்றார்கள் மனமும் ஆத்மாவும் கடின நிலைகளை சந்திக்கும் போதே அவை அதிக பலம் கொண்டதாக மாறுகிறது அதாவது மனிதன் தன்னுடைய வாரிசுகளை சிரமத்திலிருந்து விலக்கி சிரம பரிகாரம் அடையச் செய்தால் உண்மையில் அவர்களின் சுகத்திற்கான வழி அடைக்கப்படுகிறது சிந்தித்து செயலாற்றுங்கள்